Subscribe to my channel.
வணக்கம், இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை விஜயா கார்டனில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ விஜய மகா கணபதி திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம்.
நான் வழக்கமாக கோயிலிருந்து நாங்கள் இந்த நாற்பத்தெட்டு நாள் செய்கிறதா முடிவு பண்ணியிருக்கிறோம். அதனால் அந்த எட்டு டு ஒம்போதில் எல்லாரும் வந்து கடவுளை தரிசித்து ஆசீர்வாதம் பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன். அது போக இந்த எட்டு டு ஒம்பது டைமில் கண்டிப்பாக I know ஸ்டாஃப்லாம் கொஞ்சம் லேட்டாக வருவாங்க, பட் சீக்கிரம் வந்து சாமி கும்பிடுங்கன்னு நான் விரும்பி கேட்டுக்கிறேன். ரெண்டாவது வந்து இந்த நாற்பத்தெட்டு நாளில் நீங்கள் ஏதாவது செய்யணும்னு நினச்சா கூட நீங்கள் முன்னாலே நம்ம ராஜ்ஜியோ இல்லைன்னா நம்ம முத்துசாமிட்டையோ சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷலாக பூஜை பண்ணவும் செய்வாங்க. எல்லாரும் கடவுள் அருள் பண்ணணும்னு நான் விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.
திருநெல்வேலி விஜயா கார்டனில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு விஜய மகா கணபதி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா விக்னேஸ்வரர் பூஜை, வேத பாராயணம், மகா கணபதி ஹோமத்தோடு துவங்கியது. இரண்டு நாட்கள் மகாலட்சுமி ஹோமம், சுதர்சன ஹோமம், நவகிரக ஹோமம், கோபூஜை, மூலமந்திர ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்கள் நடைபெற்றன. மகா கும்பாபிஷேகத்தின் முக்கிய நிகழ்வாக எந்திர ஸ்தாபனம் மற்றும் மருந்து சாத்துதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு யாகசாலையிலிருந்து கும்பங்கள் புறப்பட்டு விமான கோபுர கலசங்கள் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ விஜய மகா கணபதிக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மகா கும்பாபிஷேக தீபாரதனையும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
சேகர் சுந்தரம்,
கும்பராசோ சேகர் சுந்தர நாமதே
பூராடம்,
பூர்வாஷாடா நட்சத்திர பிரவீன் நாமதேஸ்ய சுவாதி நட்சத்திரே சௌமியா
சௌமியா சுவாதி, ரிஷான் சேகர் மிருகசீரிசம்,
மிருகசிருடோ நட்சத்திரே ரிஷாந்த் சேகர் நாமதேஸ்ய global software நாமாலங்கிருதஸ்ய Taurus innovations நாமாலங்கிருதஸ்ய great foundations நாமாலங்கிருதஸ்ய Vijaya garden நாமாலங்கிருதஸ்ய சமஸ்தவித தொழிற்சாதனேஷு லாபப்பிரசாதார்த்தம்
Prashanth Karthik, Taurus Innovations, Great Foundation, Vijaya Garden, சகல
திருவாதிரை, ஜெய சிவகாமி திருவாதிரை,
ஆருத்ரா நட்சத்திரே ஜெயசிவகாமி நாம்யாः கிருத்திகா நாம்ய அஸ்தானக்கரஜாதஸ்ய அக்ஷய புனர்வசு நட்சத்திரநாமதேஸ்ய
கிருத்திகா ஹஸ்தம், அக்ஷய.
சுரேஷ் ராஜா பூராடம்
பூர்வஷாடா நட்சத்திர சுரேஷ் ராஜா நாமதேஸ்ய
வந்தனா வந்தனா பூராடம்.
பூர்வஷாடா நட்சத்திர வந்தனா நாம்யாः இசக்கி பாண்டியன் ஆருத்ரா நட்சத்திரே சவிட்டா நகர் ராமலட்சுமி நாம்யாः
பாண்டியன் திருவாதிரை, ராமலட்சுமி அவிட்டம், ரேயா விசாக நட்சத்திரம்
ரயா நாம்ய விசாக நட்சத்திரஜாஸ்ய சக குடும்பானாம் க்ஷேமாரோக்கியதா சர்வாபீஷ்டதா சித்தியர்த்தம்
இன்னும் சக குடும்பம்.
நீங்களும் சொல்லுங்க.
நட்சத்திரே நைனா நாகேந்திர நாமதேஸ்ய சதவிஷா நட்சத்திரே குருப்பிரியா நாம்யாः சக குடும்பானாம் க்ஷேமாரோக்கியதா சர்வாபீஷ்டதா சமஸ்தமங்கல சக குடும்பானாம்
குரு பிரியா சதய சக குடும்பம். நர்மதா உத்திர நட்சத்திரம்
உத்தரபிரபணி நட்சத்திர நர்மதா நாம்யாः மிருகசிருட நட்சத்திர செல்லப்பாண்டி நாமதேஸ்ய சக குடும்பானாம்
செல்லப்பாண்டி
பாரதி பாரதி.
ஆதுநாமதேச பூர்வபிரபணி நட்சத்திரே பாரதி நாம பூர்வஷாட நட்சத்திரதி பரிபூரண பிரசாதேன சித்தியர்த்தம் தன கனக வஸ்து வாகன கோ பூமி சத்சந்தான அபரிமித சக சௌபாகிய சித்தியர்த்தம் ஆத்தியாத்மிக ஆதிதேவிக ஆதிபௌதிக தாபத்ரய நிவாரணார்த்தம் துஸ்வப்ன துஸ்வப்ன தௌர்மனசு துர்துக்க துர்தசன புத்திமோகாதி சூச்சித பாவித ஆகாமி வர்த்தமான பிராரப்த சகல துஷ்டாரிஷ்ட பரிகார துவார சர்வாபீஷ்ட சித்தியர்த்தம் கணநாதஸ்ய அர்ச்சனம் கரிஷ்யாமः. ஓம்
என்னைய பார்க்காதீங்க சார்.
ஸ்கந்தாக்ரஜாய நமः. ஓம் அவ்யயாய நமः. ஓம் பூதாய நமः. ஓம் ஸ்ரீபிரதாய நமः. ஓம் வாணீபிரதாய நமः. ஓம் சர்வசித்திபிரதாய நமः. ஓம் சர்வதனதாய நமः. ஓம்.
श्रीवत्समायुष्मान् वसुभारती धान्यं वस्तुः पुरुष सवेन्द्रिये आयुष्येवेन्द्रिये प्रतितिष्ठति। पुरुष सवेन्द्रिये आयुष्येवेन्द्रिये प्रतितिष्ठति सहल सौभाग्य सहल सौभाग्य।
அருள்மிகு விஜய மகா கணபதி திருக்கோவில் மகா கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாட்டினை குளோபல் சாப்ட்வேர் நிறுவனத்தின் நெல்லை உரிமையாளர் Sekar Ponnaiah, Vijayalakshmi, Praveen, Soumya, Prashanth, Priya, Lions Club of Green சிட்டியின் பட்டய தலைவரும் மேக்ஸ்வெல் பர்னிச்சரின் உரிமையாளருமான லயன் திருமலை முருகன், ஜெய சிவகாமி, ராமசுப்பிரமணியன், மீனா, கல்யாணி, சுந்தரி, ராமலட்சுமி, பாண்டி உட்பட பலர் செய்திருந்தனர். குளோபல் சாப்ட்வேர் நிறுவனத்தின் ஊழியர்கள் மற்றும் உறவினர்கள், தொழிலதிபர்கள், நண்பர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மாபெரும் அன்னதான நிகழ்வும் நடைபெற்றது.